அஸ்மத் குரு பரம்பராபியோ நமஹ. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோர் வீட்டிலும் பால் பொங்கி எம்பெருமான் அனுகிரகிக்க வேணும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். இப்பொழுது உத்தராயண புண்ணிய காலத்திற்கான தர்ப்பண சங்கல்பத்தை விண்ணப்பம் செய்கிறேன். முதலாவதாக மார்கழி மாதம் 29ஆம் தேதி 14-1-2024 ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகை. மறுநாள் 15-1-2024 தை திருநாள் திங்கட்கிழமை தை 1ஆம் தேதி அன்று உத்தராயண புண்ணியகாலம் மகர சங்கிரமணம். இந்த மகர சங்கிரமணம் சூரியன் உதயத்தில் சம்பவிக்கின்றது. அதாவது 59 நாழிகைக்கு சம்பவிக்கின்றதனால் அன்றைய தினம் தை 1ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று சூரிய உதயம் சுமார் ஒரு 6:40, தஞ்சாவூர் டைம் 6:40, மெட்ராஸில் ஒரு 7 நிமிஷம் முன்னாடி. அதனால் அன்றைய தினம் அந்தந்த ஊர்களில் சூரிய உதயம் எப்பொழுது ஏற்படுகிறதோ அதன் பிற்பாடு சூரிய உதயம் அனந்தரம் இந்த உத்தராயண தர்ப்பணத்தை நாம் அனுஷ்டிக்க வேண்டியது. எம்பெருமான் நமக்கு சிரமமில்லாமல் இந்த தர்ப்பணத்தை அனுகிரகம் செய்திருக்கிறார். அதனால் இப்போ அதற்குண்டான தர்ப்பண சங்கல்பத்தை விண்ணப்பம் செய்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்துவிட்டு 2 தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு 3 பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்ய வேண்டும். பிறகு அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி குருப்யஹ தத் குருப்யஸ்ச நமோ வாகம் அதீமஹே விருணீமஹே ச தத்ராத்யௌ தம்பதி பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரశதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி ஹரிரோம் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருன்னாம சம்வத்சரே உத்தராயணே ஹேமந்த ரிதௌ மகரமாசே சுக்லபக்ஷே சதுர்த்தி ஒரு 9:25 மணி பரியந்தம் உள்ளது. அதனால் சதுர்த்தியா. அதற்கு பிற்பாடு செய்பவர்கள் பஞ்சம்யாம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். பஞ்சம் சதுர்த்தியாம் அல்லது பஞ்சம்யாம் புண்ணியதிதௌ இந்துவாசர சதபிஷ சதயம் 16 நாழிகை உள்ளது. பகல் 12:30 மணி பரியந்தம் சதயம். சதபிஷக் நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணு கரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சதுர்த்தியாம் அல்லது பஞ்சம்யாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரில் இருந்து 3 திருநாமங்கள். கோத்ராணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதாமகனுடைய கோத்திரம், மாதா மகரில் இருந்து மூன்று திருநாமங்கள். கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் மாதுஹ பித்ருபிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ரூணாம் அக்ஷய்ய திருப்தியர்த்தம் உத்தராயண புண்ணியகாலே மகர சங்கிரமண ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு யதாக்கிரமம் தர்ப்பணத்தை அனுஷ்டிக்க வேண்டியது. தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.